எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம அந்த வீடியோவில் மார்ச் இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி நான்கு இந்த ரெண்டு தேதிகளுக்கான current affairs பார்க்க போகிறோம். ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஐம்பத்தி ஒன்பதாவது ஞானபீட விருது யாருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது? Answer option D Vinod Kumar Shukla. So பார்த்தீங்கன்னா சத்தீஸ்கர் மாநிலத்தை சேர்ந்த எழுத்தாளர் வினோத் குமார் சுக்லா என்பவருக்கு தான் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான ஐம்பத்தி ஒன்பதாவது ஞானபீட விருதானது அறிவிக்கப்பட்டிருக்கு. ஞானபீட விருது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் இலக்கியத்துறையில வழங்கக்கூடிய மிக உயரிய விருது தான் இந்த ஞானபீட விருது. ஸோ ஒவ்வொரு வருஷமும் பார்த்தீங்கன்னா வழங்கிட்டு வராங்க எழுத்தாளர்களுக்கு. இந்த வருஷம் சத்தீஸ்கர் மாநிலத்தை சேர்ந்த ஹிந்தி எழுத்தாளர் வினோத் குமார் சுக்லா என்பவருக்கு இந்த விருதானது அறிவிக்கப்பட்டிருக்கு, ஐம்பத்தி ஒன்பதாவது ஞானபீட விருது. ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா சத்தீஸ்கர்லேருந்து இந்த ஞானபீட விருது பெறக்கூடிய முதல் நபர் அப்படிங்கிற பெருமையை வினோத்குமார் சுக்லா பெற்றிருக்காரு. இவருக்கு ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு கேந்திர சாகித்ய அகாதமி விருதானது வழங்கப்பட்டிருக்கு. ஸோ இவர் இந்த விருது பெறக்கூடிய, இந்த ஞானபீட விருது பெறக்கூடிய பனிரெண்டாவது ஹிந்தி எழுத்தாளர். இவருக்கு பரிசு தொகையாக எவ்வளவு கொடுப்பாங்க அப்படின்னா பதினோரு லட்சம் கொடுப்பாங்க. பதினோரு லட்சம் ரூபாய் பரிசு தொகை. அடுத்து சரஸ்வதியோட உருவத்தினாலான ஒரு வெண்கல சிலை, பாராட்டு சான்றிதழ், இதெல்லாம் இந்த ஞானபீட விருதை பெறவங்களுக்கு வழங்கப்படுது. நெக்ஸ்ட் இப்போ இந்த ஞானபீட விருதை பத்தி பார்த்தோம்னா இது எப்போ தொடங்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணுல தொடங்கியிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் அவார்டு எப்போ கொடுத்துருப்பாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சுல ஃபர்ஸ்ட் அவார்டு வந்து கொடுத்துருப்பாங்க. யாருக்கு அப்படின்னா ஜி சங்கர குரூப் என்பவருக்கு தான் ஃபர்ஸ்ட் வந்து இந்த ஞானபீட அவார்டு விருதானது வழங்கப்பட்டது. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஐம்பத்தி எட்டாவது ஞானபீட விருது யாருக்கு வழங்கப்பட்டதுன்னா குல்சார் மற்றும் ராம் பத்ராச்சாரியா, இவங்க ரெண்டு பேருக்கு தான் வழங்கியிருப்பாங்க. ஞானபீட விருது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏற்கனவே வந்து நம்ம குரூப் ஃபோர் எக்ஸாம்ல பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல வந்து இந்த ஞானபீட விருது வந்து கேட்டிருப்பாங்க யாருக்கு வழங்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் ரீசன் நியூஸ், ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான மொழிபெயர்ப்புக்கான சாகித்ய அகாதமி விருதானது பா விமலா என்பவங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. ஸோ எனது ஆண்கள் அப்படிங்கிற படைப்புக்காக தான் இந்த பா விமலாவுக்கு வந்து வழங்கியிருக்காங்க விருது. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ஔவையார் விருது யசோதா சண்முக சுந்தரம் பெற்றிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ஹோல்பெர்க் பரிசு காயத்ரி சக்கரவர்த்திக்கு வழங்கப்பட்டிருக்கு. டென்மார்க் நாட்டுடைய நைட்ஸ் கிராஸ் விருதானது இந்தியாவை சேர்ந்த விஜய் சங்கர் என்பவங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. அடுத்து செகண்ட் கொஸ்டின், எந்த சட்டப்பிரிவின் படி மக்கள் தொகை கணக்கெடுப்புக்கு பிறகு மக்களவை தொகுதிகள் வரையறை செய்யப்பட வேண்டும்? ஆன்சர் சட்டப்பிரிவு எண்பத்தி ரெண்டு. ஸோ இந்திய அரசியலமைப்பின் சட்டப்பிரிவு எண்பத்தி ரெண்டின் படி பார்த்தீங்கன்னா பத்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துறாங்க. ஸோ அந்த மக்கள் தொகை கணக்கெடுப்புக்கு அப்புறமா தொகுதி மறுவரையறை செய்யணும், மக்களவை தொகுதி மறுவரையறை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சட்டப்பிரிவு எண்பத்தி ரெண்டுல குறிப்பிடப்பட்டிருக்கு.
இப்போ எதுக்காக பார்க்குறோன்னா, இப்போ அந்த தொகுதி மறுவரையறை பற்றி தான் நிறையா மாநிலங்கள், தென் மாநிலங்களிடையே வந்து நிறையா ஒரு ஆர்குமெண்ட் போயிட்டுருக்கு. எல்லா மாநிலங்களும் தென் மாநிலங்களாம் சேர்ந்து ஒரு கூட்டுக்குழு கூட்டத்தை நடத்துகிறாங்க அப்படின்லாம் நம்ம பார்த்துருப்போம். அதாவது என்னென்னா, தொகுதி மறுவரையறை செய்யறது அப்படின்னா என்னென்னா, இப்போ நம்ம மக்களவைக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஐநூற்றி நாற்பத்தி மூணு சீட் இருக்குது. மக்களவையில் வந்து ஐநூற்றி நாற்பத்தி மூணு சீட்டுக்கு தான் இப்போ வந்து பதினெட்டாவது மக்களவை தேர்தல் நடத்துனாங்கன்னு சொல்லி பார்த்துருப்போம். அந்த ஐநூற்றி நாற்பத்தி மூணு சீட்ல நம்ம தமிழ்நாட்டிலேருந்து முப்பது எம்பி சீட் இருக்கு. முப்பது எம்பிக்கள் வந்து நம்ம தமிழ்நாட்டிலேருந்து தேர்வு செய்யப்படுவாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு மாநிலங்கள்லேருந்து எம்பிக்கள் வந்து தேர்வு செய்யப்படுவாங்க. தமிழ்நாட்டுக்கு எத்தனை தொகுதிகள் இருக்கு மக்களவை தொகுதிகள்னா முப்பத்தி ஒன்பது தொகுதிகள் இருக்கு. இப்போ மக்களவை தொகுதி, அதாவது மக்களவை கணக்கெடுப்பின் அடிப்படையில தான் மக்கள் தொகை எங்கே அதிகமா இருக்கோ அந்த மாநிலங்களுக்கு அதிகமான தொகுதிகளானது வழங்கப்படுது முன்னாடி இந்த முறைப்படி. ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தினாங்க. அந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தொகுதி மறுவரை செஞ்சாங்க. அப்போ தொகுதி மறுவரை செஞ்ச எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா நானூத்தி எண்பத்தி ஒன்பதுலேருந்து நானூத்தி தொண்ணூத்தி நான்காக அந்த எம்பி சீட் வந்து அதிகரிச்சிருச்சு. மக்களவை தொகுதி வரை, அதாவது மக்களவைக்கான தொகுதி வரையறை எண்ணிக்கை, சீட்டோட எண்ணிக்கை நானூத்தி எண்பத்தி ஒன்பதாக சாரி தொண்ணூத்தி நான்கு அதிகரிச்சிருச்சு. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணுல மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துனாங்க. அப்போ வந்து தொகுதி மறுவரையறை செய்றாங்க. அப்போ எவ்வளவு அதிகரிச்சிருச்சு இந்த சீட் அப்படின்னா ஐநூத்தி இருபத்தி ரெண்டாக உயர்ந்தது. லாஸ்டா பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல மக்களவை தொகுதி வரு வரையறையானது செய்யப்படுது. அப்போ லாஸ்டா நடத்தப்பட்ட அந்த மக்களவை தொகுதி வரையறையில ஐநூத்தி நாற்பத்தி மூன்றாக அந்த தொகுதியோட எண்ணிக்கையானது அதிகரிச்சது. அதுல நம்ம தமிழ்நாட்டிலேருந்து முப்பத்தி ஒன்பது தொகுதிகள் இருக்கு மக்களவை தொகுதிகள். அண்டர்ஸ்டாண்டா? இப்போ இப்போ கரண்ட்லி பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் நிறுத்தி வச்சுட்டாங்க. மக்கள் தொகை அடிப்படையில இந்த தொகுதி மறுவரையறை செய்யறதை நிறுத்திட்டாங்க. ஏன் நிறுத்தினாங்க அப்படின்னா நம்மளோட இலக்கே என்னன்னா மக்கள் தொகையை கட்டுப்படுத்தணும் அப்படிங்கிறது தான். ஸோ ஆனா தொகுதி மறுவரையறை அப்படிங்கிறது என்னது, மக்கள் தொகை எந்த மாநிலத்துல அதிகமா இருக்கோ அந்த மாநிலம் அதிகமான தொகுதிகளை பெற முடியும், மக்களவை தொகுதிகளை பெற முடியும் அப்படிங்கிறதான் இந்த தொகுதி வரையறையில இருக்கு. ஆனா நம்மளோட இலக்கு வந்து மக்கள் தொகையை கட்டுப்படுத்தணும்னு இருக்கு. ஸோ அதனால மக்கள் தொகையை கட்டுப்படுத்திய மாநிலங்களுக்கு இது ஒரு ஆபத்தா இருக்கும். அங்க அந்த மாநிலங்களுக்கு மக்களவை தொகையோட எண்ணிக்கையானது குறைஞ்சிருங்கிறதுனால ஸ்டாப் பண்ணி வச்சுட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கு அப்புறமா இப்போ மக்களவை அதாவது மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடந்ததுக்கு அப்புறமா தொகுதி மறுவரையறையானது செய்யப்படும் சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அப்போ இப்போ நடத்தக்கூடிய மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இப்போ தொகுதி மறுவரையறை செஞ்சா நம்ம தமிழ்நாடு உள்ளிட்ட தென் மாநிலங்கள் மக்கள் த மக்கள் தொகையை கட்டுப்பாட்டுல வச்சிருக்காங்க இல்லையா, அந்த மாநிலங்கள் பாதிக்கப்படுவாங்க. அதிகமான மக்கள் தொகை கொண்ட மாநிலங்களுக்கு அதிகமான தொகுதிகள் போயிடும், இது ஒரு அநியாயமாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு தான் தென் மாநிலங்கள் வந்து இப்போ கூட கூடி சேர்ந்து சரியாக கொடுக்கணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல நடந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படியே தொகுதியை வந்து மறுவரையறை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு கேள்றாங்க கேட்குறாங்க. அடுத்த தேர்ட் கொஸ்டின், புற்றுநோயை கண்டறியும் மருத்துவ பரிசோதனை திட்டம் தமிழ்நாட்டில் சோதனை முயற்சியாக எத்தனை மாவட்டங்களில் செயல்படுத்தப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் பி நான்கு.
ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் ஃபர்ஸ்ட் சோதனை முயற்சியாக ஒரு நான்கு மாவட்டங்களில் தான் புற்றுநோயை வந்து கண்டறிவதற்கான பரிசோதனை செய்வதற்கான திட்டமானது செயல்படுத்தப்பட்டது. அந்த நான்கு மாவட்டங்கள் என்னென்ன அப்படின்னா ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், கன்னியாகுமரி, ஈரோடு. இந்த நான்கு மாவட்டங்கள்ல தான் ஃபர்ஸ்ட் இந்த பரிசோதனை திட்டத்தை செயல்படுத்துறாங்க. இப்போ நம்ம தமிழ்நாடு முழுக்க அதை விரிவுபடுத்த போவதாக தெரிவிச்சிருக்காங்க. வர ஏப்ரல்லேருந்து இந்த புற்றுநோய், அதாவது மார்பக புற்றுநோய், கருப்பை வாய் புற்றுநோய், அடுத்து வாய் புற்றுநோயின்னு சொல்லிட்டு இந்த புற்றுநோய் தொடர்பாக மருத்துவ பரிசோதனை செய்யக்கூடிய திட்டமானது வர ஏப்ரல்லேருந்து நம்ம தமிழ்நாடு முழுக்க அமல்படுத்தப்படும் சொல்லிட்டு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா குழந்தைகளுடைய இறப்பு விகிதமானது இப்போ குறைஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபதுல தமிழ்நாட்டுல குழந்தை இறப்பு விகிதம் அப்படிங்கிறது ஆயிரம் குழந்தைகள் பிறக்குது அப்படின்னா அதுல பதிமூன்று குழந்தைகள் இறக்கும் வகையில அந்த விகிதம் இருந்திருக்கு. இப்போ அந்த எண்ணிக்கை பாத்தீங்கன்னா எட்டாக குறைஞ்சிருக்கு. ஆயிரம் குழந்தைகள் இருக்குன்னா இப்போ இறப்பு விகிதம் எட்டு குழந்தைகளாக குறைஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம குழந்தை இறப்பை வந்து கட்டுப்படுத்துறதுல இந்தியாவிலே முன்னணி மாநிலமாக நம்ம தமிழ்நாடு இருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து நான்காவது கேள்வி, பதினான்காவது ஆசியான் பாதுகாப்பு அமைச்சர்கள் கூட்டம் பிளஸ் கூட்டத்திற்கு எந்த நாடு தலைமை வகித்துள்ளது? Answer option A India, Malaysia. So பார்த்தீங்கன்னா இப்போ பதினான்காவது ஆசியான் பாதுகாப்பு அமைச்சர்கள் கூட்டம் பிளஸ் அப்படிங்கிற கூட்டமானது இப்போ தில்லியில நடத்தப்பட்டிருக்கு. இந்தியா தலைமையில, இந்தியா மற்றும் மலேசியாவுடைய கூட்டு தலைமையில தான் இந்த மாநாடானது நடத்தப்பட்டிருக்கு. இதுல நம்ம இந்தியா சார்பில் பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் பங்கேற்றிருக்காங்க. ஸோ கவனிங்க, ஏஷியன் அதாவது ASEAN defence ministers meeting plus அப்படிங்கிற ஒரு மீட்டிங் பார்த்தீங்கன்னா இப்போ தில்லியில நடந்திருக்கு. அதுல தான் இந்தியா சார்பில் ராஜ்நாத் சிங் அவர்கள் பங்கேற்றிருக்காங்க. இந்த பதினான்காவது ஆசியான் பாதுகாப்பு அமைச்சர்கள் பிளஸ் கூட்டம் இருக்கு இல்லையா, இதுக்கு தலைமை பொறுப்பு நம்ம இந்தியாவும் மலேசியாவும் தான் ஏற்றிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குலேருந்து இருபத்தி ஏழாம் ஆண்டு வரைக்கும் இந்த அமைப்புடைய தலைமை பொறுப்பை இந்தியாவும் மலேசியாவும் தான் ஏற்கும். அதன்படி புதுதில்லியில மார்ச் பத்தொன்பது இருபது ஆகிய தேதிகளில் இந்த மாநாடானது நடத்தப்பட்டிருக்கு. ஸோ நெக்ஸ்ட் பாருங்க, இந்த கூட்டத்தை நம்ம த இந்தியா வந்து நடத்துறது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். மலேசியாவோட இணைந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து நம்ம இந்தியா வந்து ஹோஸ்ட் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த கூட்டத்தில் என்ன முடிவு பண்ணியிருக்காங்கன்னா, அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பேரிடர் காலத்துல தயார் நிலையில இருக்கிறது தொடர்பாக பயிற்சியை மலேசியா நடத்தும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல தரைத்தள பயிற்சியை இந்தியா நடத்தும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து பயங்கரவாத எதிர்ப்புக்கான இந்த அமைப்பு கூட்டம் பார்த்தோம் இல்லையா, அதோடைய முன்னாடி தலைவர் முந்தைய தலைவராக யார் இருந்தாங்கன்னா ரஷ்யாவும் மியான்மரும் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி நான்காம் ஆண்டு வரைக்கும் இந்த பயங்கரவாத எதிர்ப்புக்கான நிபுணர்கள் செயல் செயற்குழு கூட்டத்துடைய தலைமை பொறுப்பை ஏற்றிருந்தாங்க. இப்போ இந்தியாவும் மலேசியாவும் ஏற்றிருக்கு.
அடுத்த ஐந்தாவது கேள்வி, சமீபத்தில் காலமான ஜார்ஜ் ஃபோர்மேன் கீழ்கண்ட எதனுடன் தொடர்புடையவர்? ஆன்சர் குத்துச்சண்டை. ஸோ குத்துச்சண்டை வீரர் தான் ஜார்ஜ் ஃபோர்மேன். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா அவர் காலமாக இருக்காரு. ஸோ ஜார்ஜ் ஃபோர்மேன் அவருடைய எழுபத்தி ஆறாவது வயதில் காலமாக இருக்காரு. இவர் குத்துச்சண்டை ஹெவி வெயிட் முன்னாள் சாம்பியன். ரெண்டு தடவை பார்த்தீங்கன்னா இவர் ஹெவி வெயிட் சாம்பியனாக இருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல மெக்சிகோவில் நடந்த ஒலிம்பிக் போட்டியில் இவர் குத்துச்சண்டையில தங்கப்பதக்கம் வின் பண்ணியிருக்காரு. இப்போ இவர் காலமாக இருக்காரு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பிரபல தோட்டக்கலை விஞ்ஞானியான கிருஷ்ணா லால் சத்தா என்பவர் வந்து காலமாக இருக்கார். இவர் பல்வேறு நூல்கள், வேளாண்மை, தோட்டக்கலை சார்ந்த முப்பது நூல்கள் வந்து இவர் எழுதியிருக்காரு. முப்பதுக்கும் மேற்பட்ட நூல்கள். இவருக்கு பத்மஸ்ரீ விருதானது ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு வழங்கப்பட்டிருக்கு. அடுத்த ஆறாவது கேள்வி, சுவாமித்வா திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தான் சுவாமித்வா திட்டமானது தொடங்கப்பட்டது. இது என்ன ஸ்கீம் அப்படின்னா, கிராமப்புறங்கள்ல பாத்தீங்கன்னா நிலங்களை வந்து அளந்து, அதாவது ட்ரோன்கள் மூலமாக அளந்து வரைபடமாக்கி அதுக்கான உரிமையாளர் அட்டைகளை வந்து அதுக்கு சொந்தக்காரங்க, அதாவது உரிமையாளர்கள் இருப்பாங்க இல்லையா, அந்த லேண்டோட ஓனர், அவங்களுக்கு அந்த அட்டைகள் அட்டைகளை வந்து வழங்குறது, உரிமை அட்டைகளை, எண்ம அட்டைகளை வழங்குறதுக்காக தான் இந்த ஸ்கீம். ஸோ கவனிங்க, இப்போ சுவாமித்வா அப்படிங்கிறதோட ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்னா survey of villages and mapping with improvised technology in village areas. So அதாவது கிராமப்புறங்களில் பார்த்தீங்கன்னா டெக்னாலஜி மூலமாக, அதாவது ட்ரோன் தொழில்நுட்பம் மூலமாக நிலங்களை வரைபடமாக்கி அதுக்கான நில உரிமை அட்டைகளை வந்து உரிமையாளர்கள்ட்ட வழங்குறதுக்காக தான் சுவாமித்துவா திட்டம் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இருபத்தி நான்காம் தேதி பஞ்சாயத் ராஜ் அமைச்சகத்தினால தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ தேசிய பஞ்சா சாரி மத்திய பஞ்சாயத்து ராஜ் அமைச்சகத்தினால தான் இந்த ஸ்கீமானது தொடங்கப்பட்டது. அதாவது தேசிய பஞ்சாயத்து தினமான ஏப்ரல் இருபத்தி நான்காம் தேதி இந்த ஸ்கீமை வந்து லான்ச் பண்ணியிருப்பாங்க. ஸோ கிராமங்களில் நில ஆய்வு செஞ்சு மேம்படுத்தப்பட்ட தொழில்நுட்பம் மூலமாக அந்த நிலத்தை வந்து வரைபடமாக தயாரிக்கிறது தான் இந்த சுவாமித்வா திட்டம். அதுக்கான நில உரிமை அட்டைகள் அந்த உரிமையாளர்களுக்கு வழங்கப்படுகிறது. ஸோ எந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி ட்ரோன் தொழில்நுட்பம் மூலமாக தான் கிராம பகுதிகளில் வந்து வரைபடமாக்கி அதுக்கான உரிமையாளர் அட்டைகளானது வழங்கப்படுகிறது. பஞ்சாயத்து அமைச்சகத்தினால தொடங்கப்பட்டது. இப்போ எதுக்காக இந்த ஸ்கீம் பற்றி பார்க்குறோம்னா, பஞ்சாயத்து ராஜ் அமைச்சகத்தின் சார்பில் ஆறு நாள் சர்வதேச பயிலரங்கமானது தில்லியில் நடத்தப்படுது. ஸோ அதில் தான் இதை பற்றி தெரிவிச்சிருப்பாங்க, சுவாமித்வா ஸ்கீம் பற்றி. அடுத்து ஏழாவது கேள்வி, ஆங்கிலேயர்களை எதிர்நோக்கும் எதிர்க்கும் நோக்கில் லாகூரில் இருந்த மத்திய சட்டப்பேரவை கட்டடத்தில் குண்டு வீசியவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் டி அனைவரும். ஸோ சுகதேவ், பகத்சிங், ராஜகுரு, சுகதேவ் இவங்க மூணு பேரும் தான் ஆங்கிலேயர்களை எதிர்ப்பதற்காக பார்த்தீங்கன்னா லாகூர்ல வந்து மத்திய சட்டப்பேரவை கட்டடத்துல குண்டு வீசியிருப்பாங்க. ஸோ இது யாரையும் கொல்லணும் அப்படிங்கிற நோக்கத்துல வீச கிடையாது, ஆங்கிலேயர்களை எதிர்க்கணும், அந்த எதிர்ப்பை காட்டணும் அப்படிங்கிறதுக்காக தான் பகத்சிங், அடுத்து ராஜ்குரு, சுகதேவ் ஆகிய மூன்று பேர் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல ஏப்ரல் மாதம் அந்த லாகூர்ல இருக்கக்கூடிய மத்திய சட்டப்பேரவை கட்டடத்துல குண்டு வீசியிருப்பாங்க. ஸோ இந்த நடவடிக்கைக்காக பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயர்கள் இவங்க மூன்று பேரையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல மார்ச் இருபத்தி மூன்றாம் தேதி தூக்கிலிட்டிருப்பாங்க. ஸோ அப்போ அவங்க இறக்கும் போது பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு வயதுக்கு குறைவான வயதுல தான் இவங்க மூணு பேருமே இருந்திருப்பாங்க. பா பகத்சிங் என்பவர் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி பிறந்திருக்காரு. ராஜகுரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி பிறந்திருக்காரு. சுகதேவ் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு மே பதினைந்தாம் தேதி பிறந்தவர். அடுத்த எட்டாவது கேள்வி, மியூசிக் அகாதமியின் சங்கீத கலாநிதி விருது யாருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது? Answer option C R K Sriramkumar. R K Sriramkumar என்பவருக்கு தான் மியூசிக் அகாதமியுடைய சங்கீத கலாநிதி விருதானது இப்போ ரீசெண்டாக அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ கவனிங்க, இப்போ மியூசிக் அகாதமியுடைய தொண்ணூற்றி ஒன்ப ஒன்பதாம் ஆண்டுக்கான விருதுகள் இப்போ அறிவிக்கப்பட்டிருக்கு. அதுல சங்கீத கலாநிதி விருதானது வயலின் இசைக்கலைஞர் ஆர் கே ஸ்ரீராம்குமார் என்பவருக்கு அறிவி அறிவிக்கப்பட்டிருக்கு. அடுத்து சங்கீத கலா ஆச்சாரிய விருது பார்த்தீங்கன்னா மூத்த இசைக்கலைஞர் ஷியாமலா வெங்கடேஸ்வரன் என்பவங்களுக்கு அறிவிக்கப்பட்டிருக்கு. அடுத்து தமிழ் இசைக்கலைஞர் தஞ்சாவூர் ஆர் கோவிந்தராஜா என்பவருக்கும் சங்கீத கலா ஆச்சாரிய விருது வழங்கப்பட்டிருக்கு. டிடிகே விருது பார்த்தீங்கன்னா கதகளி இசைக்கலைஞர் மாடம்பி சுப்பிரமணிய நம்பூதிரிக்கு வழங்கப்பட்டிருக்கு. வினை இசை வீணை இசைக்கலைஞர் ஜே டி ஜெயராஜ் கிருஷ்ணன் அப்புறம் ஜெயஸ்ரீ ஜெயராஜ் கிருஷ்ணன் ஆகியோரும் டிடிகே விருதை வந்து வழங்குறாங்க, பெற்றிருக்காங்க. அடுத்து பரதநாட்டிய கலைஞர் ஊர்மிளா சத்யநாராயணா என்பவங்களுக்கு நித்திய கலாநிதி விருதானது அறிவிக்கப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் ஒன்பதாவது கேள்வி, பீகார் மாநிலம் உருவான தினம் மார்ச் இருபத்தி ரெண்டு. ஸோ பீகார் மாநிலம் எப்போ உருவானதுதான் மார்ச் இருபத்தி இருபத்தி ரெண்டாம் தேதி தான் உருவானது. எந்த வருஷம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டுல மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி பீகார் மாநிலம் வந்து வங்க மாகாணத்திலேருந்து பிரிஞ்சு உருவாக்கப்பட்டிருக்கு. ஸோ அந்த மாநிலம் உருவான தினம் ஒவ்வொரு வருஷமும் பார்த்தீங்கன்னா பீகார் மாநிலம் உருவான தினமாக மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி கொண்டாடப்படுது. அது மட்டும் இல்லாம நம்ம இந்தியாவில பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாநிலங்கள் உருவான தினமானது நம்ம தமிழ்நாட்டு நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்கள்ல ஆளுநர் மாளிகையில கொண்டாடப்படுது. இது எந்த முன்னெடுப்பின் கீழ் கொண்டாடப்படுதுன்னா ஒரே பாரதம் உன்னத பாரதம் அப்படிங்கிற முன்னெடுப்பின் கீழ் தான் அனைத்து மாநில ஆளுநர்களுடைய மாளிகையிலையும் அனைத்து மாநிலங்கள் உருவான தினமும் கொண்டாடப்படுது. ஒரே பாரதம் உன்னத பாரதம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியா இருக்கு இல்லையா, இந்தியாவுடைய அனைத்து மாநிலங்கள் தொடர்பாக அனைத்து மாநிலங்களும், அதாவது அனைத்து மாநிலங்களுடைய கலாச்சாரம், பண்பாடு எல்லாவற்றையும் பற்றி எல்லா இந்தியர்களும் அறிந்து கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காக தொடங்கப்பட்டதுதான் இந்த ஒரே பாரதம் உன்னத பாரதம். எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல சர்தார் வல்லபாய் படேலுடைய பிறந்த தினமான அக்டோபர் முப்பத்தி ஒண்ணுல வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. இப்போ பீகாருடைய மாநிலம் உருவான தினமானது மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி கொண்டாடப்படுது. பீகாருடைய கேபிட்டல் பாட்னா, முதலமைச்சர் நிதிஷ்குமார், அடுத்து கவர்னர் யார் அப்படின்னா ஆரிஃப் முகமது கான்.
அடுத்த பத்தாவது கேள்வி, உலக காசநோய் தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் மார்ச் இருபத்தி நான்காம் தேதி. ஒவ்வொரு வருஷமும் பார்த்தீங்கன்னா மார்ச் நான்காம் தேதி தான் வேர்ல்டு டியூபர்குலோசிஸ் டே, அதாவது உலக காசநோய் தினமானது அனுசரிக்கப்படுகிறது. நம்ம இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்குள்ள காசநோயை முற்றிலும் ஒழிக்கிறதுக்கு இலக்கு நிர்ணயிச்சிருக்கோம். உலக அளவில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி சாரி ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள்ள உலக அளவில் காசநோயை ஒழிக்கிறதுக்கு இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. ஸோ வேர்ல்டு டியூபர்குலோசிஸ் டே, உலக காசநோய் தினமானது மார்ச் இருபத்தி நான்காம் தேதி அனுசரிக்கப்படுகிறது. தீம் என்ன அப்படின்னா yes we can end T B, commit, invest, deliver. அதாவது காசநோயை ஒழிக்க நம்மால் முடியும், உறுதிப்பாடு, நிதி ஒதுக்கீடு, சிறப்பான செயல்பாடு அப்படிங்கிறதான் இந்த வருஷம் தீம். அடுத்து வேர்ல்டு மெட்ராலஜிக்கல் டே, அதாவது உலக வானிலை தினம் வந்து மார்ச் இருபத்தி மூன்றாம் தேதி அனுசரிக்கப்படுது. தீம் வந்து closing the early warning gap together அப்படிங்கிறதான் இந்த வருஷம் தீம். அடுத்து இப்போ வானிலை தினத்தை ஒட்டி நம்ம தேசிய வானிலை மையம், உலக வானிலை மையம் பற்றி பார்க்கலாம். இதில் இந்திய வானிலை மையம் பற்றி பார்த்தோம்னா இதோட ஹெட் குவார்டர் நியூ டெல்லியில இருக்கு. எப்போ தொடங்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தஞ்சுல. இதோட டைரக்டர் ஜெனரலாக மிருத்யுஞ்சய் மோகபத்ரா இருக்காங்க. அடுத்து உலக வானிலை அமைப்பு பற்றி பார்த்தோம்னா இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு மார்ச் இருபத்தி மூன்றாம் தேதி தொடங்கப்பட்டிருக்கு. ஹெட் குவார்டர் வந்து சுவிட்சர்லாந்து நாட்டுடைய ஜெனீவால இருக்கு. இதோடைய பிரசிடென்ட் தலைவராக யார் இருக்காங்க அப்படின்னா அப்துல்லா அல் மாண்டோஸ் என்பவர் தான் தலைவர். அடுத்து ஷார்ட் நியூஸ் பார்க்கலாம். நம்ம தமிழ்நாட்டுடைய தலைமை தேர்தல் அதிகாரியாக அர்ச்சனா பட்நாயக் வந்து இருக்காங்க. ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளோடு சேர்ந்து ஒரு ஆலோசனை நடத்த போறாங்க. இப்போ நம்ம இந்தியாவில், அதாவது தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் இருக்கிற அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளோட தமிழ்நாட்டில் எத்தனை கட்சிகள் வந்து அங்கீகரிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா பனிரெண்டு கட்சிகள் வந்து தேர்தல் ஆணையத்தினால அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. அது என்னென்ன அப்படின்னா திமுக, அதிமுக, காங்கிரஸ், பிஜேபி, மார்க்சிஸ்ட், இந்திய கம்யூனிஸ்ட், அடுத்து தேமுதிக, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, நாம் தமிழர் கட்சி, ஆம் ஆத்மி, பகுஜன் சமாஜ், தேசிய மக்கள் கட்சி. இந்த பன்னிரெண்டு கட்சிகள் தேர்தல் ஆணையத்தினால அங்கீகரிக்கப்பட்டது. அடுத்து நூற்றாண்டு பாரம்பரியமான கோலி சோடா பார்த்தீங்கன்னா உலக உலக அரங்குல உலக அளவில் நம்ம ஏற்றுமதி செய்யறோம் இல்லையா, அந்த உலக சந்தைகள்ல கோழி பாப் சோடா அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படும்னு இப்போ உணவுப் பொருட்கள் ஏற்றுமதி, வேளாண் மற்றும் பதப்படுத்தப்பட்ட உணவுப் பொருட்கள் ஏற்றுமதி மேம்பாட்டு ஆணையமானது தெரிவிச்சிருக்கு. அடுத்து அந்நிய செலாவணி கையிருப்பு பார்த்தீங்கன்னா இப்போ அறுபத்தி ஐந்தாயிரத்தி நானூத்தி இருபத்தி ஏழு கோடி டாலராக உயர்ந்திருக்குன்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து நாமக்கல்ல பார்த்தீங்கன்னா திருச்செங்கோடு கேஎஸ்ஆர் கல்லூரியில வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கான பதிமூன்றாவது தேசிய கைப்பந்து போட்டி நடந்திருக்கு. அதுல ஆடவர் மகளிர் ரெண்டு பிரிவுலுமே ஹரியானா மாநில அணி பார்த்தீங்கன்னா சாம்பியனா இருக்கு. அடுத்து இந்தியாவுடைய முன்னணி நிறுவனமான அதாவது வாகன நிறுவனமான டிவிஎஸ் மோட்டாருடைய சர்வதேச தொழில் நடவடிக்கைகள் பிரிவு தலைவராக பேமன் கார்கர் வந்து நியமிக்கப்பட்டிருக்காரு. நெக்ஸ்ட் பிப்ரவரியில பாத்தீங்கன்னா உள்நாட்டு விமானங்கள்ல வந்து நூத்தி நாற்பது லட்சம் பயணம் மேற்கொண்டிருக்காங்க. ஸோ இந்த உள்நாட்டு விமான போக்குவரத்து பதினோரு சதவீதம் உயர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஜார்க்கண்ட் மாநிலத்துல ராஞ்சில பாத்தீங்கன்னா தேசிய ரேபிட் செஸ் போட்டி நடந்திருக்கு. அதுல பா இனியன் வந்து தங்கப்பதக்கம் வின் பண்ணியிருக்காரு.
அடுத்து ஒடிசால ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா மூன்று குழந்தைகளுக்கு குழந்தை திருமணமானது நடைபெறுது. அதுல அதிகமாக பார்த்தீங்கன்னா ஒடிசாவுடைய நபரங்பூர் மாவட்டம் தான் முதலிடத்துல இருக்கு அதிகமான குழந்தை திருமணத்தோட அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து பிரிட்டன்ல பார்த்தீங்கன்னா இந்தியர் சச்சின் நந்தா அவர்கள், பிரிட்டன்ல இருக்கக்கூடிய பிரிட்டன்ல வசித்து வரக்கூடிய இந்தியரான சச்சின் நந்தா வந்து ஹெட்கேவர் ஹெட்கேவருடைய வாழ்க்கை வரலாற்று நூலை எழுதியிருக்காரு. இந்த ஹெட்கேவரோட ஹெட்கேவர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா இவர் தான் ஆர்எஸ்எஸ் அமைப்பை உருவாக்கியவர். ஆர்எஸ்எஸ் அதாவது ராஷ்டிரிய சுயம் சேவாக் சங்கத்தை உருவாக்கியவர் தான் ஹெட்கேவர். அதோடைய ஃபவுண்டர் தான் ஹெட்கேவர். அவருடைய வா வாழ்க்கை வரலாற்று நூலை இந்த சச்சின் நந்தா எழுதியிருக்காரு. அவர் எழுதிய இந்த நூலை வந்து மகாராஷ்டிரா ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் ரிவிஷன் பார்க்கலாம். ரிவிஷன் பார்க்குறதுக்கு முன்னாடி நாளைக்கு பார்த்தீங்கன்னா Maths Live Class start ஆகுது. லைவ் கிளாஸ் ப்ளஸ் Test வந்து ப்ரொவைட் பண்ணுவோம். ஃபீஸ் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபி. அடுத்து தமிழ் டெஸ்ட் பேட்சும் நாளைக்கு தான் ஸ்டார்ட் ஆகுது. அப்டேட்டட் சிலபஸ் வைஸாக ஃபீஸ் வந்து டூ ஃபிஃப்டி. அடுத்து old book Tamil test batch வந்து டுவெண்ட்டி செவன் ஸ்டார்ட் ஆகுது. அடுத்து T N P S C group one prelims test batch வந்து அஞ்சாம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. Upcoming test batch பற்றி டீட்டெயிலாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. டவுட் இருக்கவங்க டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பருக்கு அந்த நம்பருக்கு கால் பண்ணியோ வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணியோ தாராளமாக கேட்கலாம். இப்போ நம்ம ரிவிஷன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஐம்பத்தி ஒன்பதாவது ஞானபீட விருது யாருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது? Answer option D Vinod Kumar Shukla. இரண்டாவது கேள்வி, எந்த சட்டப்பிரிவின்படி மக்கள் தொகை கணக்கெடுப்புக்கு பிறகு மக்களவை தொகுதிகள் வரையறை செய்யப்பட வேண்டும்? ஆன்சர் சட்டப்பிரிவு எண்பத்தி இரண்டு. மூன்றாவது கேள்வி, புற்றுநோயை கண்டறியும் மருத்துவ பரிசோதனை திட்டம் தமிழ்நாட்டில் சோதனை முயற்சியாக எத்தனை மாவட்டங்களில் செயல்படுத்தப்பட செயல்படுத்தப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் பி நான்கு மாவட்டங்கள். நான்காவது கேள்வி, பதினான்காவது ஆசியான் பாதுகாப்பு அமைச்சர்கள் கூட்டம் பிளஸ் கூட்டத்திற்கு எந்த நாடு தலைமை வகிக்கிறது? Answer India, Malaysia. ஐந்தாவது கேள்வி, சமீபத்தில் காலமான ஜார்ஜ் ஃபோர்மேன் கீழ்கண்ட எதனுடன் தொடர்புடையவர்? ஆன்சர் ஆப்ஷன் பி குத்துச்சண்டை. ஆறாவது கேள்வி, சுவாமித்வா திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு. ஏழாவது கேள்வி, ஆங்கிலேயர்களை எதிர்க்கும் நோக்கில் லாகூரில் இருந்த மத்திய சட்டப்பேரவை கட்டடத்தில் குண்டு வீசியவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் டி அனைவரும், பகத்சிங், ராஜ்குரு, சுகதேவ். எட்டாவது கேள்வி, மியூசிக் அகாதமியின் சங்கீத கலாநிதி விருது யாருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது? Answer option C R K Sriramkumar. ஒன்பதாவது கேள்வி, பீகார் மாநிலம் உருவான தினம் மார்ச் இருபத்தி இரண்டாம் தேதி. உலக காசநோய் தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் மார்ச் இருபத்தி நான்காம் தேதி. இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.